உத்தரப்பிரதேசம் இவ்வளோ பெரிய அடியை கொடுத்ததை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டவீங்கிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஊப்பிக்காரங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோட சேர்த்து அறிவையும் சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு அறிவு போதிக்கக்கூடிய ஒரு களமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுஜீவிகள்லாம் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இதெல்லாம் எப்படி சாதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால், ஸ்டாலினால் சாதிக்கப்பட்டது, அகிலேஷ் யாதவால் சாதிக்கப்பட்டது, ராகுல் காந்தியால் சாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பெண்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, சாதிய ரீதியாக தலித்துகளை, இஸ்லாமியர்கள் மீதெல்லாம் வந்து எவ்வளவு ஒடுக்குமுறை இருந்ததுங்கிறதுக்கு வந்து நீங்க பூலாந்தேவியை படிக்கணும், இன்னொரு பக்கத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை, நக்சல்பாரி இயக்கத்தினுடைய வரலாற்றை படிக்கணும். சொன்னா மோடி இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவிய அதே 2014ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அரசியல் ஒளி ஒன்று தோன்றியது. அதன் பெயர் சந்திரசேகர ஆசாத் ராவணன். ராமர் கோயில் அமைஞ்ச தொகுதி மட்டுமில்ல, அது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் 5 தொகுதிகள் பிஜேபியோட கையை விட்டு போயிருக்குது. ஆரம்பத்தில் மோடி கூட குறைந்தபட்சம் 4 சுற்றுகளில் பின்னடைவுக்கு ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் காரணம். ஏதோ உண்மையிலே வந்து வெக்கத்தை விட்டு சொல்றதா இருந்தால், தமிழ்நாடு மாதிரியான முன்னேறிய மாநிலங்கள் அரசியலில் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இடைத்தட்டு வர்க்கங்களுடைய, நடுத்தர வர்க்கங்களுடைய அரசியலில் தான் முன்னேறி இருக்குதே தவிர உழைக்கும் மக்களுடைய அரசியலில் இது முன்னேறியதாக இல்லவே இல்லை. விஷயம் என்னன்னு சொன்னா, பிராமணர்கள் மதத்தை வளர்ப்பதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை, மாறாக பிராமணர்கள் சமூகத்தின் மேலாதிக்க சக்திகளாக இருப்பதற்கான அரசியல் அதிகாரத்தை உருவாக்குவதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2000 ஆண்டு காலமாக அதை தான் செய்யறாங்க. அப்படின்னு நீங்க மோடியை பலி கொடுப்பாங்களே தவிர, அமித்ஷாவை பலி கொடுப்பாங்களே தவிர, அங்க பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த போட்டியும் கிடையாது அப்படிங்கிறது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் எப்படி வேரூன்றது, படிப்படியாக வளர்கிறார்கள் என்கிற பாடத்தை கத்துக்கிட்டு அதை முறியடிக்கிறதுக்கு மீண்டும் நீங்க ஒரே ஆள்கிட்ட தான் போக முடியும், மக்கள்கிட்ட மட்டும்தான் போக முடியும். மக்கள் மகத்தானவர்கள். வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு அதனுடைய முடிவுகளை பார்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடியதாக இருக்குது. எந்த வகையில் ஆறுதல் சொன்னால், 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடந்த மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, மாநிலங்களுடைய உரிமைகளை முற்றம் முழுக்க நசுக்கி கார்பரேட் ஒற்றை சர்வாதிகாரம், மத்திய அரசு சர்வாதிகாரத்தை நிறுவனது தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த இதுக்கு வந்து இப்போ ஒரு அடி விழுந்திருக்குது. மோடி பிஜேபி வந்து பெரும்பான்மை பெறல, அதனால மாநிலங்களோட சில கட்சிகளுடைய கூட்டணியாக அவங்களுக்கு தேவைப்படுது என்கிற வகையில் பழைய ஒற்றை சர்வாதிகாரம் அவ்வளோ தீவிரமான தன்மையில் இருக்காது என்கிற வகையில் அதுக்கு கிடைச்ச அடி ஒரு நிம்மதி. இன்னொன்று என்னன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட இந்துத்துவத்துக்கும் வந்து ஒரு பெரிய அடி. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு கிடைச்ச அந்த இந்துத்துவத்துக்கு விழுந்த அடி எங்க விழுந்துச்சுன்னு சொன்னா, அதனுடைய இந்துத்துவத்தின் இதயமாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் அந்த அடி விழுந்திருக்குது. பிஜேபி மீண்டும் வந்து தன்னுடைய சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்துறதுக்கு 400க்கும் மேலே அப்படிங்கிறத வந்து அவங்க நம்பிக்கிட்டு இருந்ததே உத்தரப்பிரதேசத்தினுடைய மொத்த 80 சீட்டுகளும் நாங்கள் தங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற பெரும்பான்மையை எப்படிங்க தங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கு 40க்கும் கீழே, பாதிக்கும் கீழே, 37க்கு உட்பட்ட வகையில் தான் வந்து அவங்க அங்கே வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆறுதல். உத்தரப்பிரதேசம் இவ்வளோ பெரிய அடியை கொடுத்ததை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டவீங்கிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஊபிக்காரங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோட சேர்த்து அறிவையும் சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு அறிவு போதிக்கக்கூடிய ஒரு களமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அரசியல் பேசுவதாக கருதி கொள்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மோடி தலைமையிலான பிஜேபியை வந்து RSS கை கழுவுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த RSSக்கும் பிஜேபிக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். அதே மாதிரி இன்னொரு வகையில் இந்த அறிவுஜீவிகள்லாம் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இதெல்லாம் எப்படி சாதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால், ஸ்டாலினால் சாதிக்கப்பட்டது, அகிலேஷ் யாதவால் சாதிக்கப்பட்டது, ராகுல் காந்தியால் சாதிக்கப்பட்டது அப்படின்றாப்புல. அவங்களுடைய பாத்திரம் எல்லாம் ஒன்றும் இல்லைன்னுலாம் நம்ம சொல்லலை. அதே நேரத்தில் வந்து மார்க்ஸுக்கு முன்னாடி இங்கே வரலாறு பேசுவாங்கல்ல, எல்லாமே வந்து அரசர்களுடைய, மன்னர்களுடைய, சக்கரவர்த்திகளுடைய வரலாறு, ஆண்டைகளுடைய வரலாறு என்கிற வகையில் எல்லாம் ஆளும் வர்க்கத்தால தான் எல்லா வரலாறுகளும் உருவாகுது, மக்களுக்கு இதில் எதுவுமே பாத்திரம் இல்லை அப்படிங்கிற வகையில் இவங்களுடைய பேச்சு இருக்குது. உண்மையில் என்ன நடந்துச்சு, இந்த மக்களுடைய பாத்திரம் இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம உத்தரப்பிரதேசத்தையே எடுத்துக்குவோம். உத்தரப்பிரதேசங்கிறது வந்து நாட்டில் மிகப்பெரிய மாநிலம், கிட்டத்தட்ட 20 கோடி மக்கள் வாழக்கூடிய பகுதி. நிலப்பரப்பின் அடிப்படையில் பார்த்தா நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய இடம் இப்படிலாம் சொல்லப்படுது. இந்த மாநிலத்தில் சமூக தன்மையில் அங்கே மக்கள் என்னவா இருக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே பளிச்சுன்னு தெரியும், பிராமணர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதின்னு சொல்லப்படுது. ஆனால் அதில் 50% சரிக்கு பாதி அதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பிற்படுத்தப்பட்டவங்க. அதெல்லாம் அகிலேஷ் யாதவ் பிரதிபலிக்கக்கூடிய யாதவ சமுதாயம் மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இன்னும் தீவிரமாக நாம் பார்க்கறது சொன்னால் 22% மக்கள் தலித்துகள். அதே மாதிரி 19% மக்கள் வந்து இஸ்லாமியர்கள். அதே மாதிரி 2% பேர் பழங்குடிகள். இந்த வகையில் சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட மக்களை கொண்ட பகுதி அது. அதே மாதிரி நீங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அதில் பெரும்பான்மையான மக்கள் உழைக்கும் மக்கள். இவர்கள் எல்லாம் எப்பவும் போராட்டத்தோடையே இருக்கக்கூடிய பகுதி அது. அங்கதான் இந்த வெற்றி சாதிக்கப்பட்டது. போராடுகிற மக்கள் வரலாற்றை உருவாக்கி ஒரு பின்னடைவெல்லாம் வரலாம், முன்னேற்றம் வரலாம். ஆனால் உத்தரப்பிரதேசம் போராட்டத்தினுடைய களம். அங்க சாதிய ஒடுக்குமுறை, வர்க்கம் ஒடுக்குமுறை எந்த அளவுக்கு இருந்ததுன்னு தெரியணும்னா நாம வந்து குறைந்தபட்சம் பூலாந்தேவியோட வரலாறு தெரிஞ்சிருந்தா போதும். பூலாந்தேவிகள் எப்படி உருவானாங்க, அங்க நிலப்பிரபுக்கள் எப்படி வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பெண்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, சாதிய ரீதியாக தலித்துகளை, இஸ்லாமியர்கள் மீதெல்லாம் வந்து எவ்வளவு ஒடுக்குமுறை இருந்ததுங்கிறதுக்கு வந்து நீங்க பூலாந்தேவியை படிக்கணும். இன்னொரு பக்கத்துல கம்யூனிஸ்ட் இயக்கத்தை, நக்சல்பாரி இயக்கத்தினுடைய வரலாற்றை படிக்கணும். அங்க ரன்வீர் சேனா மாதிரியான சாதி ஆதிக்க படைகளை வச்சுக்கிட்டு போலீஸ் படைகளையும் தன்னோட கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு அதிகார வர்க்கம், ஆளும் வர்க்கம் வந்து மக்கள் மேல ஒடுக்குமுறையை செலுத்திக்கிட்டு இருந்ததுல கம்யூனிஸ்டுகள் களங்கண்டு அந்த படைகளுக்கு எதிராக போராடி அந்த படைகளை கிட்டத்தட்ட ஒழிச்ச பெருமையெல்லாம் வந்து சிபிஐ, சிபிஐஎம், cpiml எல்லாருக்கும் சார்ந்த வரலாறு அது என்கிற வகையில தான் அந்த மக்கள் எப்பவும் போராட்டத்தோடையும் ஒரு முன்னேறிய பாத்திரத்தையோடையும் இருந்த பூமி இப்பவும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னா 90களுக்கு பின்னாடி வந்து கம்யூனிச இயக்கங்கள்லாம் பின்னடைவை சந்திச்ச நிலையில தான் மக்கள் மீண்டும் ஒரு பெரிய ஒடுக்குமுறைக்குள்ளார ஆகிற பட்சத்தில் அங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா, மோடி இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவிய அதே 2014ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அரசியல் ஒளி ஒன்று தோன்றியது. அதன் பெயர் சந்திரசேகர ஆசாத் ராவணன். அவரு ஒரு வழக்குரைஞராக சொல்லப்படுறாப்புல. கன்ஷிராமோட பகுஜன் சமாஜ்வாதி அரசியலினுடைய பின்னணியில வளர்ந்த வந்தவர். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி அங்க ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்ததற்கான காரணங்களை ஆய்வு செய்து வந்தவர். அவர் என்ன கருதுறாருன்னு சொன்னா, தலித்துகளுடைய உரிமையை பேசுறதாக வந்த பகுஜன் சமாஜ் கட்சி அங்க என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, தலித் மக்களை பிற சாதியில் இருக்கிற ஆதிக்கவாதி கட்சிகளுக்கு அதன் மூலமாக ஆதிக்கவாதிகளுக்கு பலியாக்குறதாக அது கொண்டு போய் நிறுத்திருச்சு. அதனால மக்களுக்கு எந்த நன்மையும் அடையல, அரசியல் அதிகாரத்துக்கு வந்தவங்களுக்கு தான் லாபம் அடைஞ்சாங்க. இந்த போக்கு ஒழிக்கப்படணும். அதை எப்படி ஒழிப்பது அப்படின்னு சொன்னா, தலித்துகளோட உழைக்கும் மக்களை ஒன்றிணைக்கணும், குறிப்பா இஸ்லாமியர்களை ஒன்றிணைக்கணும், பிற சாதியில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை ஒன்றிணைக்கணும், பழங்குடி இனங்களுக்கு ஆதரவா இருக்கணும். அந்த வகையில ஒரு பெரிய மக்கள் படையை நாம வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவானவர். இந்தியாவுக்குள்ளார வந்து சிஏஏ அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில வந்து உத்தரப்பிரதேசத்தில் சிஏஏவுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய அளவில் களங்கண்டவர் அவர். அந்த வகையில வந்து தலித் மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில அரசியல் ரீதியாக, வெறுமனே கூட்டங்கள்ல மட்டும் இல்லை, அரசியல் ரீதியாக ஒரு உறவை மேம்படுத்தி முன்னெடுத்துட்டு வந்தவர். இந்த வகையில வந்து என்ன ஆச்சுதுன்னு சொன்னா, ஆளும் வர்க்கத்துக்கு அவர் ஒரு அச்சுறுத்தலாக கருதப்பட்டாப்புல. பல வழக்குகள் அவர் மேல புனையப்பட்டது. அவர் சிறைக்கு கொண்டு போட்டாரு, தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. இந்த நிலையில தான் அவர் மக்கள்கிட்ட தன்னுடைய அரசியல் பணியை தொய்வில்லாம செஞ்சதன் மூலமாக ஒரு அம்பேத்கரிய அடையாளம் தலித் அடையாளமாக சுருங்குவதாக இல்லாம அதை வந்து வெகுஜன மக்களுக்கான உண்மையிலான அரசியல் அடையாளமாக மாறுவதாக வகையில தான் வந்து 2020 ஆசாத் சமாஜ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சியை நிறுவனார். அந்த கட்சி இன்னைக்கு வந்து அங்க வந்து அவ்வளவு தீவிரமாக வேலை செய்து எல்லா இடத்துலையும் வேலை செய்து இந்துத்துவத்துக்கு எதிராக அது வந்து பயங்கரமாக களங்கண்டுட்டு இருக்குது. ராமர் கோயில் கட்டுகிற வகையில வந்து அங்க இந்துத்துவ அரசியலை முன்னெடுக்கப்பட்ட நிலையில யோகி ஆதித்யநாத்தரோட அட்டூழியங்களுக்கு எதிராக களமாடுறதுல அவருடைய பாத்திரம் முக்கியமானதாக இருக்குது. அப்படி அவர் அரசியலை முன்னெடுத்துட்டு போகக்கூடிய ஒரு போக்கு சேர்ந்து தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிறம் மாறி இருக்குது. அவர் இந்த வாட்டி 2024 பாராளுமன்ற தேர்தலில் நின்னாப்புல, இந்திய கூட்டணியில் நிற்கிறதுக்காக விருப்பப்பட்டாப்புல. அகிலேஷ் யாதவ் மாதிரியான ஆட்கள் வந்து இப்படி ஒரு ஆள் நீங்க வந்து தலித் பின்னணியிலையும் மற்ற சாதியில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை இஸ்லாமியர் செல்வாக்கோடையும் வளர்ந்து வர்றது தனக்கு ஒரு அரசியல் போட்டியாக இருக்கும்ன்ற கருதின வகையில் வந்து ஒரு ஒற்றுமைக்கு வர முடியாத நிலையில் அவர் தனியாக நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. அப்படி ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய அரசியல் தேர்தல் பரப்புரையில் வந்து இந்திய கூட்டணியை வந்து எந்த வகையிலையுமே எதிராக நிறுத்தாமல் பிஜேபி அரசியலுக்கு எதிராக, பிஜேபி கூட்டணிக்கு எதிராக தீவிரமாக களமாடி இருக்கிறாப்புல. இந்த போக்குகள்லாம் சேர்ந்து தான் நீங்கள் வந்து ராமர் கோயில் அமைஞ்ச தொகுதியே வந்து தோல்வி அடைஞ்சது. ராமர் கோயில் அமைஞ்ச தொகுதி மட்டுமில்ல, அது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் 5 தொகுதிகள் பிஜேபியோட கையை விட்டு போயிருக்குது. ஆரம்பத்தில் மோடி கூட குறைந்தபட்சம் 4 சுற்றுகளில் பின்னடைவுக்கு ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் காரணம். ஏதோ அந்த மக்கள் தமிழ்நாட்டுக்கு தான் வந்து அறிவை பெற்றுட்டு போனாங்க அப்படிலாம் சொல்றதெல்லாம் நம்முடைய அறியாமை. உண்மையிலே நாம முட்டாள், நாம தான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையிலே வந்து வெக்கத்தை விட்டு சொல்றதா இருந்தால் தமிழ்நாடு மாதிரியான முன்னேறிய மாநிலங்கள் அரசியலில் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இடைத்தட்டு வர்க்கங்களுடைய, நடுத்தர வர்க்கங்களுடைய அரசியலில் தான் முன்னேறி இருக்குதே தவிர உழைக்கும் மக்களுடைய அரசியலில் இது முன்னேறியதாக இல்லவே இல்லை. நீங்கள் வந்து விவசாயிகள் போராட்டத்திலையும் வந்து அங்கே வடநாடுகள் தான் முன்னணியில் இருக்குது. எல்லா வகையிலையும் வந்து மக்கள் ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிரான வகையில் உழைக்கும் மக்கள் முன்னேறி நிற்கிறதுலையும் வந்து அங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தா தமிழ்நாட்டில் பார்த்தா உழைக்கும் மக்கள் மேலே வந்து இன்றைக்கும் தாக்குதல்கள் தான் நிகழ்ந்துட்டு இருக்குது. இந்த போக்கெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். வரலாற்றை வந்து மக்கள் வரலாறாக பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபியை கை கழுவு, அதாவது மோடி தலைமையிலான பிஜேபியை கை கழுவுதுங்கிற முட்டாள்தனமான அரசியலை பேசாமல் இருக்க முடியும். என்ன பார்க்கறதுன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் இடையில உறவை தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே நீங்கள் வந்து பிராமணர்களுடைய அரசியல் அதிகாரத்துக்கான அரசியலை முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். தோழர் KN Sivaraman வந்து ஒரு அருமையான புத்தகத்தை எங்களுக்கு பரிந்துரை பண்ணாப்புல, ஆங்கிலத்தில் இருக்குது அந்த புத்தகம். அது என்ன புத்தகம்னு சொன்னால், how the Brahmin own, அதாவது பிராமணர்கள் எவ்வாறு வென்றார்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஜோனஸ் பிராங்கஸ்ட்ங்கிறவர் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாப்புல. அதனுடைய வரலாறு எங்கே இருக்குதுன்னா, from Alexander to the Gupta அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தினுடைய வரலாறு பேசக்கூடிய விஷயம். இந்த புத்தகத்தில் அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், பிராமணர்கள் மதத்தை வளர்ப்பதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை, மாறாக பிராமணர்கள் சமூகத்தின் மேலாதிக்க சக்திகளாக இருப்பதற்கான அரசியல் அதிகாரத்தை உருவாக்குவதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2000 ஆண்டு காலமாக அதை தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவர் முன்வைக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை சாரம். உண்மையிலே அதை தான் செய்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்து மன்னர்களுடைய ஆலோசகர்களாக, அவங்களுடைய மந்திரிகளாக, முதன்மை நிர்வாக அலுவலர்களாக இருந்ததாக இருந்தாலும் சரி, வெள்ளைக்காரர்கள் வந்தபோது அவர்களுக்கான முதன்மை ஆலோசகர்களாக, அதிகார வர்க்கத்தின் முதன்மை பிரதிநிதிகளாக இருந்ததாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க அரசியல் அதிகாரத்திலே தங்களை எப்படி நிறுத்திக்கிறது அப்படி அவங்க 2000 ஆண்டு கால அனுபவத்தோட தான் 1925 RSS நிறுவப்பட்டது. அந்த RSS அதிகாரத்தை நிறுவுறதுக்கு ரெண்டு வகையான விஷயங்கள் முக்கியமானதுன்னு கருது. ஒன்று தேர்தல் அதிகாரம் தேவை, இன்னொன்று வந்து நிர்வாக அதிகாரம் தேவை. IAS, IPS, IFS மாதிரியான இந்தியாவின் உயர் பதவிகள் தேவை. அதுக்கு தான் அவங்க வந்து கல்வி நிறுவனங்களை நடத்தி இன்னைக்கு வந்து அவ்வளவு பேரை வந்து நிர்வாக அமைப்புகளில் தங்களுடைய ஆட்களை நிறுவியிருக்கிறாங்க. அது மூலமாக தான் வந்து பிஜேபி அதிகாரத்தை இவ்வளோ தீவிரமாக செஞ்சுது. பிஜேபி வந்து ஈட்டியை கையில் வச்சிருக்குது, வருமான வரித்துறையை கையில் வச்சிருக்குது, நீதித்துறையை கையில் வச்சிருக்குது, நிர்வாகத்துறையை கையில் வச்சிருக்குது, ஐஏஎஸை கையில் வச்சிருக்குதுன்னா அது கையில் வச்சிருக்குது இல்லை, ஆர்எஸ்எஸ் அதில் வந்து செல்வாக்கு செலுத்துது. ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு சேவை செய்யுது, அதுக்கான தேவையை உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இப்படியான ஆர்எஸ்எஸ் மோடியை கை கழுவலாம், அது ஆர்எஸ்எஸோட கொள்கை, அது மோடிக்கும் தெரியும். மோடியும் அமித்ஷாவும் ஏதோ போட்டி போடுற மாதிரியும் இவங்க வந்து தனியாக வந்து நிற்கிற மாதிரியும் நாளைக்கு விட்டா வந்து மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து பிஜேபியை வந்து எடுத்துகிட்டு போயிடும் அப்படிலாம் இல்லை. ஆர்எஸ்எஸ் தன்னுடைய கொள்கையை அடைவதற்கு, தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பலி கொடுக்கும். அதுதான் வந்து நாதுராம் கோட்சேயை பலி கொடுத்தது. அவங்க ஆர்எஸ்எஸ் காரன் இல்லைன்னு கை கழுவிட்டு போகும். நாளைக்கு மோடியை கூட இவன் நம்ம ஆர்எஸ்எஸ்க்கு எதிரானவன்னு சொல்லும், அல்லது இவன் ஆர்எஸ்எஸ் காரனே இல்லைன்னு சொல்லும். உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியும், சமீபத்தில் டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய உறுப்பினர் தான், நான் ஆர்எஸ்எஸ் காரன் என்கிறதுல பெருமை அடைகிறேன், மீண்டும் ஆர்எஸ்எஸ் என்னை வந்து வேலை செய்ய சொல்லிச்சுன்னா நான் அதை வந்து மனதார ஏற்றுக்குவேன், இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அவ்வளோ ஆழமாக இருக்குது. அதனால வந்து ஆர்எஸ்எஸ் தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை அடைகிறதுக்கு ஜனசங்கன்னு ஒரு கட்சி கட்டினாங்க. அந்த கட்சியினுடைய தோல்விகள்லாம் கணக்கில் எடுத்து தான் அதை மறு ஒழுங்கமைப்பு பண்ணி பிஜேபியை உருவாக்கியிருக்கிறாங்க. அதை வந்து திறம்பட நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மோடியை பலி கொடுப்பாங்களே தவிர, அமித்ஷாவை பலி கொடுப்பாங்களே தவிர, அங்கே பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த போட்டியும் கிடையாது அப்படிங்கிறது நம்ம மண்டவீங்கிகளுக்கு வந்து தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் கால் ஊன்றி இருக்கிறது இருக்குதுல்ல, இந்த தேர்தலில் வந்து பிஜேபி அடைஞ்சிருக்கிற 2வது இடம் 3வது இடம் அதனுடைய ஆபத்து புரியும். ஆர்எஸ்எஸ் ஒரு 100 ஆண்டு கால அனுபவத்தில், ஆர்எஸ்எஸ் நிறுவிய பிராமணர்கள் வந்து 2000 ஆண்டு கால அனுபவத்தில் ஆட்சி அதிகாரத்தை மெல்ல மெல்லமாக பிடிக்கிறது எப்படி, தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக படிப்படியாக செய்யக்கூடிய வேலைகள் எப்படிங்கிற வகையில தான் இந்த வாட்டி தமிழ்நாட்டில் அவங்க வந்து தேர்தலில் நின்னாங்க. அவங்களுடைய இலக்கு வந்து இந்த தேர்தலில் 4 சீட்டு பெற்றது 10 சீட்டு பெற்றுறதெல்லாம் இல்லை. அவங்க இங்க தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற அந்த நிறுவுறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. அதுக்கு அவங்க வந்து அதிமுகவை திறமையாக கையாண்டாங்க. இன்னைக்கு அதிமுக திறமையாக கையாண்டதுல நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். ஓபிஎஸ் ஒரு செல்லா காசா மாற்றப்பட்டிருக்கிறாப்புல. ஆரம்பத்தில் அதிமுகவில் வந்து வீரஞ்சரிந்தவராக காட்டப்பட்ட தினகரன் வந்து ஒரு செல்லா காசாக மாற்றப்பட்டிருக்கிறாப்புல.
எடப்பாடியும் மிரட்டப்பட்டு அடக்கி வாசின்னு தான் அவரை வந்து கூட்டணியிலிருந்து வெளியேற்றி விட்டாங்க. இவர் பிச்சுக்கிட்டுலாம் வரல. பிரபலங்களை கொண்டு வேட்பாளர்களை போடக்கூடாது, தீவிரமான பிரச்சாரங்களை முன்னெடுக்கக்கூடாது, ஒரு வெற்றி பெறக்கூடியதுக்கான வகையில் வந்து எந்த வகையிலையும் அரசியலை பேசக்கூடாதுங்கிற வகையில் தான் எல்லாத்தையும் அடக்கி வாசிக்க தான் சொன்னாங்க. அந்த வகையில் தவிர்க்க முடியாமல் ஒரு மூன்றாவது சக்தியாக அவங்க வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை வந்து சாதிச்சிட்டாங்க. இந்த போக்கு ஏற்கனவே அவங்க வந்து தமிழ்நாட்டில் அதிகாரம் உடையவர்களாக தான் இருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான இல்லை, கீழ் மட்டத்தில் வேறு மட்டத்தில்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன ஆயிருக்குதுன்னு சொன்னால் இந்து முன்னணி குறிப்பாக இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார பலமடைஞ்ச நிலையில் வந்து விநாயகர் சதுர்த்தி மாதிரியான விழாக்கள், இந்த விழாக்கள் மூலமான வகையில் வந்து மக்களை அணிதிரட்டுறது, இந்த மக்களை அணிதிரட்டக்கூடிய வகையில் அவங்க நிகழ்த்தக்கூடிய நிகழ்ச்சிகள், இதன் மூலமாக காவல்துறைக்கும் மற்ற நிர்வாக அமைப்புகளுக்கும் இடையில பிரிக்க முடியாத உறவு ஏற்பட்டு இன்னைக்கு எங்க வேணாலும் போய் பேரம் பேசக்கூடியவர்களாக இந்துத்துவ சக்திகள் நிற்கிறாங்க. இப்ப நீங்க வந்து குறிப்பிட்ட சதவீத ஓட்டை பெற்றதன் மூலமாக இன்னும் பேரம் பேசக்கூடியவங்களாக மாறுவாங்க. அதாவது அரசியல் முன்னணியாளர்கள் அவங்களுக்கு அதிகரிச்சிருக்கிறாங்க. இந்த போக்கு ஆபத்தானது. இதை நாம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா நடந்து முடிந்த தேர்தல் வெற்றியும் அல்ல தோல்வியும் அல்ல. நமக்கு இது பெரிய பாடம். இந்த பாடத்திலிருந்து உத்தரப்பிரதேசம் மாதிரியான வகையில் உழைக்கும் மக்களை அணி திரட்டின அந்த அரசியல் முறையில் நாம் இங்கே வந்து முன்னேறிட்டு போகணும். பிஜேபி RSS எப்படி வேரூன்றது படிப்படியாக வளர்கிறார்கள் என்கிற பாடத்தை கற்றுக்கிட்டு அதை முறியடிக்கிறதுக்கு மீண்டும் நீங்கள் ஒரே ஆள்கிட்ட தான் போக முடியும், மக்கள்கிட்ட மட்டும்தான் போக முடியும். மக்கள் மகத்தானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் களத்தை காணக்கூடிய யாராவது இருந்தா இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் இனிமேலாவது காப்பாற்ற முடியும். அதுக்கு ஒரு வாய்ப்பை மக்கள் இப்போ வழங்கியிருக்கிறாங்க. அல்ல இது வந்து ஸ்டாலின் தான் காப்பாற்ற முடியும், ராகுல் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு கருதிட்டு இருந்தா மண்ணை கவுவதும் மக்களை வந்து பலி கொடுக்கிறதும் உறுதி. இது இடதுசாரிகளுக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கணும்னு கேட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.